அமலோற்பவியே அருள் நீரை தாயே வாழ்க வாழ்க. மாசரு கன்னியே மாபரன் தாயே வாழ்க வாழ்க.
இன்று தாயாம் திரு அவை கடவுளின் தாய் புனித கன்னி மரியாள் என்ற திருவிழாவை சிறப்பிக்கிறது. நாம் அனைவரும் புதிய ஆண்டை துவங்குகிறோம். கடந்த ஆண்டிலே கடவுள் செய்த நன்மைகளுக்காக நன்றி செலுத்தி இந்த புதிய ஆண்டிலே இறைவன் நம்மை ஆசிர்வதிக்கும்படியாக ஆண்டவரிடத்திலே நம்மையும் நம் குடும்பத்தையும் ஒப்புக் கொடுப்போம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், ஆண்டவரின் ஆசீர் எவ்வாறு நமக்கு கொடுக்கப்படுகிறது என்று விளக்குகிறது. இரண்டாம் வாசகத்திலே இயேசு கிறிஸ்துவின் வழியாக நமக்கு தூய ஆவியானவர் கொடுக்கப்பட்டிருக்கிறார் என்றும் அவரை பின்பற்றி நாம் நல்வாழ்க்கை வாழ வேண்டும் என்றும் விளக்குகிறது. நற்செய்தி வாசகத்திலே இடையர்கள் குழந்தை இயேசுவை கண்டு மகிழ்ந்து ஆண்டவரை போற்றி புகழ்ந்தார்கள் என்று விளக்குகிறது. ஆண்டவரே, இந்த புதிய ஆண்டில் நுழைந்திருக்கிற நாங்கள் எங்கள் குடும்பத்தையும் எங்கள் வாழ்க்கையையும் நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு செயல்களையும் உம் பாதத்திலே ஒப்புக் கொடுக்கின்றோம். ஆண்டவரே, கடந்த ஆண்டு முழுவதும் நீர் செய்த எல்லா நன்மைகளுக்காக நன்றி செலுத்துகிற வேளையிலே இதோ இந்த புதிய ஆண்டிலும் நாங்கள் நல்ல முறையில் உடல் உள்ள ஆன்மீக நலத்துடன் வாழ எங்களுக்கு அருள்தாரும். ஆண்டவரே, உலகில் உள்ள எல்லா மக்களுக்காக ஜெபிக்கின்றோம். குறிப்பாக அனாதை குழந்தைகள், ஏழைகள், விதவைகள், கைவிடப்பட்ட மக்கள் அனைவரும் உமது ஆசியை பெற்று அவர்களும் வாழ்க்கையில் சிறந்து விளங்க அருள்தாரும். எங்களிடத்திலே யாரெல்லாம் ஜெபத்தை கேட்டார்களோ அவர்களையும் உம் பாதத்திலே ஒப்புக் கொடுக்கின்றோம். குறிப்பாக மருத்துவமனையில் நோயால் அவதிப்படுகிற மக்களுக்கு நீர் உடல் சுகத்தை தாரும். ஆண்டவரை நோக்கி நாம் நம்மையும் நம் குடும்பத்தையும் ஒப்புக் கொடுத்து மௌனமாக ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென். புத்தாண்டு வாழ்த்துக்கள். உங்கள் அனைவரையும் இறைவன் ஆசிர்வதிப்பாராக.